ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் மீஷோவில் இருந்து வாங்கியிருந்த கிளாத் டயாப்பர்ஸோட ரிவ்யூ தான் ஷேர் பண்ண போகிறேன். 5 டயாப்பர் 319க்கு நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். எனக்கு கரெக்டாக ரிசீவ் ஆயிருந்துச்சு. இந்த மாதிரி சார்கோல் பேடும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை தான் நம்ம வந்து இந்த டயப்பரில் இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் இதோட குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாகவே குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு பிராண்டோட கிளாத் டயப்பர் வந்து என்னோடய பேபிக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா அது ரேட்டுமே அதிகம், ஆனால் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து தாக்கு பிடிக்காது, சீக்கிரமாகவே வந்து லீக்கேஜ் ஆகிரும். ஆனால் இந்த டயப்பர்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 hours நல்லாவே லீக்கேஜ் இல்லாமல் தாக்கு பிடிக்குது. கிளாத் டயப்பரை பொறுத்த வரைக்கும் ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு டயப்பரோட ரேட்டே பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இது 5 டயப்பர்ஸ் பார்த்திங்கன்னா 319க்கு கிடைக்குது. இது பெரிய விஷயந்தான். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்கவும் முடியும். உங்கள் பேபிக்காக நீங்கள் கிளாத் டயப்பர்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோடய வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.